கோவை மாநகர் 52வது வார்டு மறைமலை அடிகள் நகர் பகுதியில் குடிநீர் விநியோகம், உப்பு நீர் விநியோகம் மற்றும் மழைநீர் வடிகால்களில் சாக்கடை நீர் சுத்தம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு குறைகளை அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களிடம் 52வது வார்டு மாமன்ற உறுப்பினர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் நேரில் சென்று கேட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் தெரிவித்து சரி செய்து தருவதாக கூறினார். உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் புதூர் மணிகண்டன், பீளமேடு பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியம், நாராயணன், சுந்தர்ராஜ், கோவிந்தராஜ், மோகன், தினகரன், முத்துப்பாண்டி, கிருஷ்ணன், காந்திமதி, விஜயா, அமுதா, சிவகாமி, மலர், மறைமலை அடிகள் நகர் நலச் சங்க நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
கொஞ்சம் சின்ன டேமேஜ் இருந்தால் ரெடி பண்ணிட்டாங்க.
பையன்.